Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாய் இருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்கும் வல்ல நேரத்திற்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளிலே எங்களை இப்படி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமரும்படியான ஒரு மேன்மை உள்ள பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. கடந்த நாளிலே நாங்கள் உமக்கு எதிராய் செய்த எல்லா குற்றங்களையும் தேவரீர் மன்னிப்பீராக ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுடைய குற்றங்களை குறைகளை மன்னித்து ஆண்டவரே, எங்களை அப்பா சுத்தமாய் கழுவி, ஆமென், குற்றமற கழுவி ஆண்டவரே, எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இந்த ஜெப வேளையில நாங்கள் ஏறெடுக்கிற எல்லா காரியங்களையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. பாடுகிற பாட்டு, வாசிக்கிற வாசகம், ஏறெடுக்கிற விண்ணப்பம், ஜெபிக்கிற இந்த இடம், ஜெபிக்கிற இந்த வேளை, ஜெபிக்கிற இடத்திலே பயன்படுத்தப்படுகிற பொருட்கள், இருதயத்தின் தியானங்கள், வாயின் வார்த்தைகள் அப்பா உமக்கு பிரியமானதாயும் ஏற்றதாயும் ஆண்டவரே இருக்கும்படியாய் உம்முடைய கரத்திலே அனைத்தையும் வாரி எடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. உமக்கு பரிசுத்தமாய் உமக்கு சித்தமாய் ஜெபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக அப்பா. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில மகத்துவத்தையும் வெளியில மேன்மையையும் மனதில மகிழ்ச்சியையும் வீட்டிலே நிறைவையும் குடும்பத்திலே சமாதானத்தையும், ஆமென், திரும்பின பக்கமெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலன், புத்தியிலே தெளிவு, எலும்பிலே உரம் கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா, நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் குறித்து உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
இந்த வேளையில் உம்முடைய பிரசன்னத்திற்காய் வாஞ்சி கேட்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டியிருக்கிற தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே. பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அப்துநகேவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரே. மேக ஸ்தம்பமாய் காணப்பட்டதும் அக்கினி தூணாய் காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, உடன்படிக்கை பெட்டிக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம் ஆண்டவரே. மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம் அப்பா, இந்த வேளையில எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி, எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி, எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இரக்கங்களின் தகப்பன் நீர் ஆண்டவரே. எங்களுக்கு நீர் ஒவ்வொரு நாளும் அற்புதம் செய்கிறீங்க. அதனாலே நாங்கள் கலங்க மாட்டோம், நாங்கள் திகைக்க மாட்டோம் ஆண்டவரே. எங்களுடைய கண்ணீர்கள் எல்லாம் உம்முடைய கரங்களினாலே துடைக்கப்படுகிறது. நன்றி ஆண்டவரே. 38 வருடங்களாய் குளத்தருகே படுத்திருந்த மகனை தேடி சென்று குணப்படுத்தினீங்களே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களுடைய வாழ்க்கையிலே படுத்து கிடக்கிற எல்லா காரியங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் தேடி வந்து தொடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. இந்த காலை வேளையில நீங்க தேடி வந்து தொடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ், படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க செய்தீங்களே, நன்றி ஆண்டவரே. எஸ், ஆமென். இனி பாவம் செய்யாது என்று கட்டளையிட்டபடி ஆண்டவரே, எங்களுடைய வாழ்விலே இனி நாங்கள் பாவம் செய்யாதபடிக்கு தேவரீர் எங்களை வேலியடைத்து காக்கிறதுனால நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. 38 வருடங்களாய் குளத்தருகே படுத்திருந்த மகனை தேடி சென்றார். 38 வருடங்களாய் குளத்தருகே படுத்திருந்த மகளை தேடி சென்றார். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க செய்தார். இனி பாவம் செய்யாதே என்று எச்சரித்தார். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க செய்தார். பாவம் செய்யாதே என்று எச்சரித்தார். வாழ்கிறீர் தேவன், வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். வாழ்கிறீர், என்னுள் வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர்.
கலங்கேனே, நான் திகையேனே, என் கண்ணீர்கள் துடைக்கப்படும். நான் கலங்கேனே, நான் திகையேனே, என் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்று எனக்கு அற்புதம் செய்கிறீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, தினமும் எனக்கு அற்புதம் செய்கிறீர். கலங்கேனே, நான் திகையேனே, என் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். நான் கலங்க மாட்டேன், நான் திகை மாட்டேன், என் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே, வாழ்கிறீர், நீங்க வாழ்கிறீர், என்னுள் எல்லாம் செய்ய வல்லவர். வாழ்கிறீர் தேவன், வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். கலங்கேனே, நான் திகையேனே, என் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். நான் கலங்க மாட்டேன், நான் திகைக்க மாட்டேன், என் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே, இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்று எனக்கு அற்புதம் செய்கிறீர். ஆமென் ஆண்டவரே. 38 வருடங்களாய் ஆண்டவரே குளத்தருகே படுத்திருந்த மகனை தேடி சென்று ஆண்டவரே, எஸ் லார்ட், ஆமென், உம்முடைய அவருடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்க பண்ணினீங்களே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்விலும் ஆண்டவரே தேவரீருடைய பிரசன்னம் கடந்து வந்து ஆண்டவரே, எஸ், குளமாகிய சபைகளிலும் ஆண்டவரே, எஸ் லார்ட், உம்முடைய பிரசன்னங்களிலும் ஆண்டவரே, என்ன செய்வதென்று தெரியாமல் படுத்து கிடக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய வல்ல செயல்களை அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் செய்வதறியாது ஓரமாய் படுத்து கிடக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில இப்படி படுத்து கிடக்கிறதான இடங்களில தேவரீர் வந்து எங்களை எழுப்புவீராக, தேவரீர் வந்து எங்களை எழுப்புவீராக ஆண்டவரே. படுத்திருக்கிற இடம் தேவனுடைய சன்னதி என்று அறியாத பாக்கியம் ஆண்டவரே. ஓ, படுத்து கிடக்கிற இடம் தேவரீருடைய சன்னதி என்கிற அறிவில்லாத சூழ்நிலை ஆண்டவரே, தேவரீர் மாற்றி போடுவீராக. 38 வருடங்களாய் குளத்தருகே படுத்திருந்த மகனை தேடி சென்றார். 38 வருடங்களாய் குளத்தருகே படுத்திருந்த மகனை தேடி சென்றார். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க செய்தார். பாவம் செய்யாதே என்று எச்சரித்தார். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க செய்தார். பாவம் செய்யாதே என்று எச்சரித்தீர். வாழ்கிறீர், என்னுள் வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். வாழ்கிறீர், நீங்க வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். கலங்க மாட்டேன், நான் திகைக்க மாட்டேன், என் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. நான் கலங்க மாட்டேன், நான் திகைக்க மாட்டேன், எங்கள் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. Yes Lord. ஆமென் ஆண்டவரே. Yes Lord. 38 வருடங்களாய் குளத்தருகே படுத்திருந்த மகனை தேடி சென்றீர். 38 வருடங்களாய் குளத்தருகே படுத்திருந்த மகனை தேடி சென்றீர். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க செய்தீர். பாவம் செய்யாதே என்று எச்சரித்தீர். ஆமென், ஆமென். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க செய்தீர். பாவம் செய்யாதே என்று எச்சரித்தீர். ஆமென் ஆண்டவரே. எங்களையும் பாவம் செய்யாதே என்று எச்சரிக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எங்களையும் பாவம் செய்யாதே என்று எச்சரிக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சத்தியத்திலே பாவம் என்ன என்று எங்களுக்கு தெரியாதபடிக்கு ஆண்டவரே எங்களுடைய வாழ்வு மாறி போயிற்று ஆண்டவரே. இயேசு நேற்றைய நாளிலும் ஜெபித்தபடி ஆண்டவரே எங்களுடைய வாழ்விலே இது பாவம், இது தவறான செயல் என்கிற எண்ணமே ஆண்டவரே அற்றுப்போன வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட். ஆமென் ஆண்டவரே. எங்களை மன்னித்து உம்முடைய பரிசுத்த பாதையில இழுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. எங்களை மன்னித்து உம்முடைய பரிசுத்த பாதையில இழுத்துக் கொள்ளுங்கப்பா. நன்றி ஆமென், நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க செய்தீர். பாவம் செய்யாதே என்று எச்சரித்தீர். ஆமென், ஆமென். படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க செய்தீர். பாவம் செய்யாதே என்று எச்சரித்தீர். ஆமென், ஆமென். வாழ்கிறீர், எங்களுக்குள் வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர். வாழ்கிறீர், நீங்க வாழ்கிறீங்க, எல்லாம் செய்ய வல்லவர். வாழ்கிறீர், எங்களுக்குள்ளே வாழ்கிறீர், எங்களுக்குள்ள வாழ்கிறீர், எல்லாம் செய்ய வல்லவர்.
கலங்க மாட்டேன், நான் திகைக்க மாட்டேன், என் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். ஆமென், ஆமென், ஆமென். கலங்க மாட்டேன், நான் திகைக்க மாட்டேன், என் கண்ணீர்கள் துடைக்கின்றீர். எஸ், எஸ், எஸ். இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்றே எனக்கு அற்புதம் செய்கிறீர். இரக்கங்களின் தகப்பன் நீரே, இன்றே எனக்கு அற்புதம் செய்கிறீர். ஆமென் ஆண்டவரே. எஸ், நீர் எங்களுக்கு அற்புதம் செய்து ஆண்டவரே எங்களை விடுதலை பண்ணி இருக்கிறதுனால நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறீங்களே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, Holy Master, yes, Holy Master, we praise your mighty name, O Lord. We praise your mighty name, mighty Master, mighty Master, mighty Master. Yes, yes, yes. Amen, ஆண்டவரே. Yes. A reading from the book of Prophet Jeremiah, chapter 18, verses 1 to 4. The word that came to Jeremiah from the Lord. Come, go down to the potter's house, and there I let you hear my words. So I went down to the potter's house, and there he was working at his wheel. The vessel he was making of clay was spoiled in the potter's hand, and he reworked it into another vessel as seemed good to him. Yes. ஆண்டவர் எரேமியாவுக்கு அருளின வாக்கு: நீ எழுந்து குயவன் வீட்டுக்கு போ, அங்கு என் சொற்களை நீ கேட்கச் செய்வேன். எனவே நான் குயவர் வீட்டுக்கு போனேன். அங்கு அவர் சுழல் வட்டை கொண்டு வேலை செய்து கொண்டிருந்தார். குயவர் தம் கையால் செய்த மண்கலம் சரியாக அமையாத போதெல்லாம் அவர் அதை தம் விருப்பப்படி வேறொரு கலமாக வடித்து கொண்டிருந்தார். ஆமென், ஆமென், ஆமென். Yes, Lord, you're telling me something. Yes, Lord.
Lord, you're telling me something, yes, Master. You are our potter. You have sent us to this earth to be of certain character, to do certain works, and to be used for certain purpose exactly. But we have not worked according to thy will, and therefore, Lord, you change us. Yes, Lord, you change us. You design us according to thy wish. You design us according to thy wish. Yes, Lord. Mighty Master, we are a clay in thy mighty hand, a potter, a greatest of all the potters, the potter who has no beginning and no ending, and who is Alpha and Omega, who is omnipotent, omniscient. Yes, Lord. So ancient, yes, Adonai, yes, Master. Your knowledge is beyond measure, yes. Your wisdom is unmeasurable, yes, Master. With that wisdom and mastery, Lord, design us according to thy mighty great will. Yes, so that we'll be exactly like the way that you want us, just resembling you. There is no other design I want from you, Lord, except you. Yes, exactly like you, Lord, and exactly like you. Yes, Master. அப்பா, நாங்கள் உம்முடைய கரங்களிலே காணப்படுகிற எஸ் களிமண்ணா இந்த காலை வேளையில நீர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. குயவன் வனைகிற விருப்பத்திற்கு களிமண் வணங்காத வரை ஆண்டவரே, அது வேறொரு கலமாய் மாற்றி அமைக்கிறது போல தேவரீர் உம்முடைய விருப்பத்திற்கும் உம்முடைய காரியங்களுக்கும் உம்முடைய நோக்கங்களுக்கும் உம்முடைய விருப்பங்களுக்கும் மாறாக நாங்கள் நடந்தோம் என்று சொன்னால் தேவரீர் எங்களை மாற்றி அமைப்பீராக ஆண்டவரே. எஸ் எஸ் லார்ட், நீர் எங்களை மாற்றி அமைப்பீராக ஆண்டவரே. எங்களிலே எங்களாலே கட்டுப்படுத்தப்படுகிறது வெறும் 10% இருக்கக்கூடும் ஆண்டவரே அதிகபட்சம்.
எஸ், எல்லாம் உம்முடைய கரங்களில் இருக்கிறது. நல்ல குயவனா, எஸ், உம்முடைய நீதியின்படி, உம்முடைய ஞானத்தின்படி, உம்முடைய நேர்த்தியான கரங்களை கொண்டு தேவரீர் எங்களை வனைவீராக. நீர் எங்களை வனைகிறது நிமித்தமாய் நாங்கள் வனைகிற குயவனை போல, எஸ் லார்ட், வனைகிற குயவனாகி உம்மை போல மாத்திரம் மாற கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், கைகளை உயர்த்தி உம்முடைய கரங்களிலே எங்களை தருகிறோம். நல்ல குயவனாய் நீர் எங்களை வனைந்திருங்கப்பா, நீர் எங்களை வனைந்திருங்க. உம்முடைய கரத்துல எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எஸ், மீட்டுக் கொள்ளுங்க, வனைத்திடுங்க, உம்மை போல மாற்றுங்க. வல்ல மீட்பருடைய நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அப்பா பிதாவே, நல்ல நாளிலும் ஆண்டவரே நல்ல வசனங்களை தந்து நீர் எங்களை தேற்றி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் எனக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை உம்முடைய பரிசுத்த கண்களிலே அப்பா எஸ் எப்பொழுது வைத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்தர்கள் என அறியப்பட, இது பரிசுத்த குலம் என்று அறியப்பட, இதோ உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரன் வருகிறான், ஊழியக்கார குடும்பம் வருகிறது, குலம் வருகிறது என்று ஆண்டவரை நாங்கள் உம்முடைய கண்களுக்கு மாத்திரம் அறியப்பட தேவரீர் கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. Yes, mighty Master, yes, mighty Master, yes, mighty Master. நீர் அப்படி எங்களை வணைந்து கொள்ளுகிறதுனால நன்றி. நீர் எங்களை அப்படி வணைந்து கொள்ளுகிறதுனால நன்றி. நீர் எங்களை அப்படி வணைந்து கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுடைய பெற்றோரை, எங்களுடைய உடன்பிறப்புகளை, அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ் அப்பா, நல்ல குயவனாய் உம்முடைய விருப்பம் போல் அவர்களை வணைந்திருங்க ஆண்டவரே. எஸ், ஆமென். பெற்றோரோடு பிறந்தவர்கள், அவர்களுக்கு உண்டாயிருக்கிற சந்ததிகள் அத்தனை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஓ, நீர் நல் குயவனாய் இந்த காலை வேளையில நீர் அவர்களை வணைந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. உற்றார் உறவினர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உற்ற நண்பர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சுற்றி இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உடன் உழைப்பாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே பிள்ளைகளை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற, பேசுகிற, எஸ், கண்களிலே படுகிற எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தேவரீர் நீர் அவர்களை நல்ல குயவனாய் உம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வனைந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களுடைய தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் தங்கி இருக்கிற தேசம், நாங்கள் பிறந்திருக்கிற மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நிலங்களை தேசங்களை ஆளுகை செய்கிறவர்களையும் குடும்பங்களையும் தேசங்களிலும் நிலங்களிலும் குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் உம்முடைய கரத்தின் களிமண்ணாய் தேசத்தையும் நிலத்தையும் பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் உம்முடைய விருப்பப்படி வனைந்து கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்க வனைந்துடுங்க, நீங்க வனைந்துடுங்க, நீங்க வனைந்துடுங்க ஆண்டவரே. தேசங்கள் உமக்கு பரிசுத்தமாய் விளங்க தேவரீர் கிருபை பண்ணுவீராக. தேசங்கள் பரிசுத்தமாய் விளங்க தேவரீர் கிருபை பண்ணுவீராக. அப்படி செய்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை காண, ஆராதிக்க, மீட்படைய வருகிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நாள்தோறும் ஓடி வருகிற பிள்ளைகள் ஆண்டவரே, வாரந்தோறும் டாக்ஸி பிடித்து ஓடி வருகிற பிள்ளைகள் ஆண்டவரே, பதறி போய் ஓடி வருகிற பிள்ளைகள் ஆண்டவரே, எப்பொழுதாவது வருகிற பிள்ளைகள் ஆண்டவரே, அங்கே வருகிறவனெல்லாம் உம்மை தேடி வருகிறதினாலே ஆண்டவரே, எவனாவது வேடிக்கை பார்க்க வந்தாலும் ஆண்டவரே, தேவரீர் வேடிக்கை பார்க்கிறவனையும் வணைந்து கொள்ளுவீராக ஆண்டவரே. இயேசுடைய ஆலய பிரகரங்களிலே கடந்து வந்து ஆண்டவரே உம்முடைய சத்தத்தை கேட்கும்படியாய் நிற்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குயவனே வனைந்து கொள்ளுவீராக, குயவனே வனைந்து கொள்ளுவீராக, குயவனே நீர் அந்த பிள்ளைகளை வனைந்து கொள்ளுவீராக ஆண்டவரே. ஆன்மீக வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற குழுமத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பக்த சபைகளையும் குழுக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அங்கே வேலை செய்கிற குருக்களை, கன்னியர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வேதியர்களை, மூப்பர்களை, மெய்ப்பர்களை எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக. குயவனே நீர் அவர்களை வணைந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். எஸ் லார்ட், நீங்க அவர்களை வணைந்து கொள்ளுங்க. நீங்க உம்முடைய விருப்பத்தின் படி இந்த பிள்ளைகளை அப்பா வணைந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, எங்களோடு ஆராதித்து போன பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களோடு தீவிரமாய் முட்டு மடக்கி கண்ணீரோடு கதறுகிற பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தேவரீர் பிள்ளைகளிடத்திலே இடைப்பட்டு ஆண்டவரே நல்ல குயவனாய் நீர் எங்களை வணைந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி. நல்ல குயவனாய் உம்முடைய திருவிருப்பத்திலே எங்களை வணைகிறதற்காய் நன்றி. நல்ல குயவனாய் உம்முடைய திருவிருப்பத்தின் படி ஆண்டவரே எங்களை நீங்க வணைந்து கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே. உம்முடைய விருப்பத்தின்படி வணைந்து கொள்ளுங்க ஆண்டவரே. உமக்கென்று வைராக்கியமாய் செபிக்கிறவர்களாய் ஒரு செப சேனையை ஆண்டவரே, ஒரு ஜெப சேனையை ஆண்டவரே நீங்க கட்டளையிட்டு விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களிடத்திலே ஜெபிக்க விண்ணப்பம் தந்து அப்பா ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொண்டுகிறோம். ஏற்ற வேளையில் அவர்களுக்கு நீர் நல்ல பதிலை தருவீராக. உம்முடைய கரத்திலே அவர்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள், தேவரீர் அவர்களை நல்ல குயவனாய் வணைந்து கொள்ளுவீராக. ஜெபிக்க தெரியாதிருக்கிற பிள்ளைகள், ஆமென் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் ஜெபிக்க மாட்டேன் அடம் பிடிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ் லார்ட், ஜெபம் என்றால் என்னவென்றே தெரியாத பிள்ளைகள், யாராவது எங்களுக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அந்த பிள்ளைகளை வணைந்து கொள்ளுவீராக. நல்ல குயவனாய் ஆண்டவரே அப்பா நீங்க வணைந்தெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மருத்துவமனையிலே சுகவீனமாய் கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, வீடுகளிலே சுகவீனமாய் கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஓ வீடுகளிலும் வேலை இடங்களிலும் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, சிறைச்சாலைகளிலும் காவல் நிலையங்களும் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தேவரீர் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. நல்ல குயவனாய் நீர் அவர்களை வணைந்து கொள்ளுவீராக ஆண்டவரே. கைவிடப்பட்டவர்கள் அனாதைகள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் போஷிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாரும் நினையாத ஆத்துமாக்களையும் ஆண்டவரே, உத்தரிக்கிற ஆத்துமாக்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் விடுதலை பண்ணுவீராக. தேவரீர் விடுதலை பண்ணுவீராக. ராஜா நீங்க விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடம், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். வகுப்பறை, மேஜை, நாற்காலி உம்முடைய கரங்களில. கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையா இருக்கிறவர்கள், தங்குற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, படிப்பறை, படுக்கை அறை, அப்பா சகலத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் பரிசுத்தப்படுத்தி அக்கினி மதிலாய் சூழ்ந்து நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
இப்படி தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நன்னடக்கம் தந்து ஆண்டவரே தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல் மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வாதத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய் தேவரீர் இந்த நாளை மாற்றி ஆண்டவரை நாள் முழுவதும் மனரம்மியத்தோடு காணப்பட்டு ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பிமே ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபையை தந்துவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.